அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அம்மா எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற கட்சியை நிறுவும் OPS அவர்கள் தமிழகத்தின் தவிர்க்க முடியாத சக்தியாக வலம் வந்தவர். தமிழகத்தில் 3 முறை முதலமைச்சராக இருந்தவர். அதிமுகவின் பொருளாளராக நீண்டகாலம் பயணித்தவர். இதேபோன்று தமிழக அமைச்சரவையில் நீண்டகாலம் நிதி அமைச்சராக இருந்தவர். அதிமுகவின் மிக உயரிய பொறுப்பான ஒருங்கிணைப்பாளர் பதவியையும் பெற்றவர். அவர் வளர்ச்சி எப்படி உச்சத்தில் இருந்ததோ அதே போன்று மிக வேகமாக அந்த கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். தற்பொழுது அதிமுகவின் உரிமை மீட்பு கழகம் என்ற ஒரு அமைப்பை நிறுவி வரக்கூடிய இவர் எப்படியேனும் மீண்டும் அதிமுகவில் இணைந்து விடலாம் என்ற எண்ணத்தில் தொடர்ந்து அதிமுகவோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வந்தார். ஆனால் இந்த பேச்சுவார்த்தை காணல் நீராகவே மாறிவிட்டது. தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி OPSஐ கட்சிக்குள் இணைக்க மாட்டேன் என பிடிவாதமாக இருந்து வருகிறார். OPS மட்டும் இல்லாமல் TTV Dinakaran, Sasikala என்ற யாரையுமே கட்சிக்குள் இணைக்க முடியாது, தானே பொதுச் செயலாளர் என கூறி வருகிறார். மேலும் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளரானது செல்லாது, கட்சியை கைப்பற்றியது செல்லாது, இரட்டை இலை சின்னம் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒதுக்கியது செல்லாது என பல்வேறு வழக்குகள் நீதிமன்றத்தில் உள்ளது. மேலும் தேர்தல் ஆணையமும் இது குறித்து விசாரித்து வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் வரும் 2026ஆம் ஆண்டு தமிழக சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ளது. நெடுங்காலமாக அதிமுகவில் தன்னை இணைத்து விடுவார்கள் என்ற எண்ணத்தில் OPS இருந்தும் பலனளிக்கவில்லை. மேலும் பாரதிய ஜனதா கட்சி எப்படியாவது நம்மை கட்சிக்குள் மீண்டும் சேர்த்து விடுவார்கள் என எண்ணினார். அதுவும் நடைபெறவில்லை. இனிமேலும் பொறுமை காத்தால் சரிவராது என உணர்ந்து OPS தனி கட்சி தொடங்கும் முடிவிற்கு வந்துவிட்டதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே OPS பெயரில் OPSஇன் ஆதரவாளர் எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற ஒரு கட்சியை தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்து வைத்திருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் கடந்த 3 வாரங்களுக்கு முன்பாக OPS தங்கள் ஆதரவாளர்களின் மாவட்ட செயலாளர்களின் கூட்டத்தை கூட்டினார். இந்த மாவட்ட செயலாளர்களின் கூட்டத்திற்கு வந்த பெரும்பாலான மாவட்ட செயலாளர்கள், நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியை ஆதரிப்பதை நாங்கள் ஒருபோதும் ஏற்கவில்லை, பாரதிய ஜனதா கட்சியை நம்பித்தான் நாம் இந்த நிலையில் இருக்கிறோம். ஒன்று, கட்சியை அதிமுகவோடு இணைத்து விடுங்கள், அப்படி இல்லை என்றால் ஒரு புதிய கட்சியை நிறுவி வேறு கட்சியோடு கூட்டணிக்கு செல்லுங்கள். குறிப்பாக தமிழக வெற்றிக் கழகத்தோடு நாம் கூட்டணிக்கு சென்றால் நமது வலிமை என்ன என்று தெரியும். அப்பொழுதுதான் நம்மிடம் மதித்து வந்து பேசுவார்கள். நாம் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியை நம்பிக்கொண்டிருப்பதால் தான் யாரும் நம்மை மதிப்பதில்லை. மேலும் நம்மை ஒரு பொருட்டாகவும் யாரும் எண்ணுவது இல்லை. இதே போன்ற நிலையில் இருந்தால் கட்சி காணாமல் சென்றுவிடும். ஏற்கனவே நம்மோடு வந்தவர்கள் பலர் இன்று நம்மோடு இல்லை. காரணம், நாம் எந்தவித முடிவையும் வலிமையாக இதுவரையிலும் எடுக்கவில்லை. தொடர்ந்து மேம்போக்கான நிலையிலும் இரண்டாம் கட்ட நிலையிலும் தான் இருந்து வருகிறோம். இதை ஒருபோதும் யாரும் ஆதரிக்கவில்லை. நீங்கள் அதிமுகவிலிருந்து பிரிந்து வந்தபோது உங்களை தொண்டர்கள் 80% பேர் ஆதரித்தார்கள்.
ஏன் பொதுக்குழு உறுப்பினர்கள் கூட 300 பேர் உங்களை ஆதரித்தார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தற்பொழுது எத்தனை பேர் ஆதரிக்கிறார்கள் என்றால் மிகப்பெரிய கேள்விக்குறிதான். எனவே இனிமேலாவது சுதாரித்து கொண்டு ஒரு கட்சியை தொடங்குங்கள். நமது கட்சியை தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணிக்கு கொண்டு செல்லுவோம். அவர்களிடம் அதிக தொகுதிகளை பெறலாம். நாம் எதற்காக நம்மை மதிக்காத இடத்தில் நாம் இருக்க வேண்டும்? மேலும் அதிமுகவில் நம்மை இணைத்துக் கொள்ள மாட்டேன் என்று கூறுகிறார்கள். அப்படி இருக்கும்பொழுது அந்த கூட்டணியில் நாம் ஏன் இருக்க வேண்டும்? நாம் தேவையில்லை, நமது வாக்கு வங்கி மட்டும் தேவையில்லையா? அதிமுக வெற்றி பெற வேண்டும், NDA கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்றால் டெல்டா தென் தமிழகத்தில் நமது ஆதரவு அவர்களுக்கு கண்டிப்பாக தேவை. அதை அவர்கள் எப்பொழுது உணரவில்லையோ அப்பொழுதே அவர்களிடமிருந்து நாம் விலகிவிட வேண்டும். இது தெரிந்தும் மீண்டும் மீண்டும் நாம் ஏன் அவர்களோடு சென்று கொண்டிருக்க வேண்டும்? மேலும் நமக்கென்ன தலையெழுத்து அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்று நாம் நம்மை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். நமது கட்சியை வளர்க்க வேண்டும். முதலில் கட்சி பெயரை அறிவியுங்கள், அதன் பின்பு கூட்டணி குறித்து அறிவிக்கலாம். அதுதான் நாம் அனைவருக்கும் நல்லது. அதனை விடுத்து தொடர்ந்து இவர்கள் பின்னால் செல்வதால் நமக்கு எந்த புண்ணியமும் இல்லை. மேலும் நம்மோடு வந்த பல நிர்வாகிகள் இன்று நமது செயல்பாடு சரியில்லை என ஒதுங்கிக் கொண்டார்கள். குறிப்பாக பெங்களூர் புகழேந்தி, கூப்பா கிருஷ்ணன், JCT Prabhakar போன்றோர்கள் அனைவருமே இன்று நம்மோடு இல்லை. எடப்பாடியை விமர்சிப்பது போன்றே உங்களையும் விமர்சிக்கும் அளவிற்கு அவர்கள் வந்துவிட்டார்கள். இது நமக்கு தேவையா? எடப்பாடி பழனிசாமியினுடைய சர்வாதிகார போக்கை எதிர்த்துத்தான் நாம் கட்சியிலிருந்து விலகினோம். மீண்டும் எதற்காக அந்த கூட்டணிக்கு செல்ல வேண்டும் என பலரும் கேள்வி எழுப்பி வருவதாகவும், OPSும் அவரது அணியில் உள்ள முக்கிய தலைவர்களான பண்ருட்டி ராமச்சந்திரன், வைத்தியலிங்கம், வெல்லமண்டி நடராஜன், மனோச்பாண்டியன் போன்றோர்களோடு தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டு விட்டதாகவும், மிக விரைவில் கட்சியின் பெயர் அறிவிக்கப்படும் என்றும், அந்த கட்சியின் பெயர் அம்மா எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சி என்றும் கூறப்படுகிறது. நன்றி.